பார் டேயா? பழனிக்காரங்களுக்கு சேட்டையை பாத்தியா? பார் டே, பாருக்கெல்லாம் டே கொண்டாடுறாங்க.
ஏன் கொண்டாடினா என்ன தப்பு? நீங்கள் பஸ் டே, காலேஜ் டே, வீணா போன காதலுக்கு கூட லவர்ஸ் டேன்னு கொண்டாடுவீங்க. இவ்வளோ அழகாக ஒரே இடத்துல உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க, இதுக்கு பார் டேன்னு கொண்டாடக்கூடாதா? ஆ, இந்தா போய் சரக்கு வாங்கிட்டு வா.
இவ்வளோ நேரம். டேய்
டேய் என்ன?
டேய்
டேய் என்ன? ஆ, புரியல. நான் வீட்டை விட்டு வந்து 3 நாட்கள் ஆகிறது. என்னால் வண்டி ஓட்ட முடியவில்லை. நான் எப்படி வீட்டுக்கு போவது? ஏண்டா தமிழ்ல பேசுறதுக்கு தமிழ்லே சப்டைட்டில் போற அளவுக்கு கொடுத்துருக்க. எப்படா வண்டி ஓட்டுவ? எப்படா ஓட்டுவ? போடா போடா.
பா.
டேய் போட்டேன்டா,
டேய், அவனை வெளில பிடிச்சி தள்ளிட்டு வாடா.
டேய் போடா.
போயிட்ட. நீ உட்கார்றா.
உக்கார்.
சியர்ஸ்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி.
டேய் என்ன
சாமி பாட்டு பாடுற போது சத்தம் போடப்படாது.
சாமி பாட்டில் இங்க பாடக்கூடாது, படுத்துக்க.
சரிங்க.
டேய் அங்க போய் ஓம்பெட்டில் படுத்துக்க.
ரொம்ப thanks.
பா, இவங்க முன்னாடி ஒரு கட்டிங் போடுறதுக்குள்ள ஏகப்பட்ட ஏழ்ரை. டேய் எடுங்கடா. சியர்ஸ்.
வானாகி மண்ணாகி பிரதர், மண்ணாய்க்கு அப்புறம் என்ன பிரதர்?
இப்ப நீ புண்ணாகி போற. படு, படுத்துக்க.
ஏப்பா சேசு
குடி குடா. அட ஆமா,
தள்ளுறா.
டிரைவர் தெளிவா எஸ்கேப் ஆகுறேன் பாரு. இதுக்கு வேற வேலையே இல்லை. ம், சொந்தக்காரன் செத்தா கூட இப்படி அழுகிறது இல்லை. பாருடா.
கண்ணா சாமி, எப்ப சாமி வந்த? உங்க அண்ணனுங்க?
பெத்த பிள்ளைங்க 2 பேரும் குத்தாட்டம் போட்டு குமுறிட்டு வந்திருக்காங்க. நீ குத்துக்கலாட்ட உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க. அது ஆஃப் பண்ணக்கு அப்புறம் கூட ஆண்டு பார்த்துக்கிட்டு இருக்க. ம், அவளை இன்வால்மெண்ட்டு. ம், சாப்பாடு ரெடியா?
ரெடி.
கோ.
எஸ்.
Zoo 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 zoo.
என்ன முறைக்கிற?
நான் எங்கடா முறைச்சேன்?
ஒன்னையில் ஒன்னத்தான் ஒரு இருந்தா வர்றேன். ஓடுறது ஒரு நாளைக்கு 4 ட்ரிப்பு. இதில் 2 ட்ரிப்பு பஞ்சரா பெண்ணுண்ட விலங்கு. பஸ் ஓனர் பாக்கெட்டில் எலி மருந்தோட சுற்றிக்கிட்டு தெரியுதேன்.
ஆ, பஞ்சர் ஆகிறதுக்குலாம் நான் என்ன பண்றது? ஏய் இந்தா அது குர்ரா.
பொறுப்பா தர்றேன். நான் தொடச்சா உனக்கு ஆகாத.
ஓங்கி மிதிச்சு விடுவேன் ராஸ்கல்.
ம்,
கஷ்டப்படுறாவே நீங்கள் உட்காந்து கைக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ?
இந்தாப்பா.
எந்திரா.
ம், அண்ணனும் தம்பியும் படுத்துற பாடு இருக்கே.
ஏ பெருசை பாத்தியா? சொன்னபடியே செஞ்சிருச்சு.
நம்ம அப்பன் தானா? பரா பரா. ஆ
ஏய் மாப்பிள, வண்டியை பாத்தியா?
மாமா சூப்பர் மாமா,
Full cash payment, showroom delivery.
சொன்ன மாதிரியே வாங்கிட்டீங்களா மாமா?
என்ன வண்டி ரிப்பேர் ஆக்கு?
வழக்கம் போலதான்.
இதெல்லாம் ஒரு பஸ், இதுக்கு ஒரு டிரைவர், இதுக்கு ஒரு கண்டக்டர். மாப்பிள வரட்டுமா?
சரி மாமா, bye, see you.
Bye, see you.
அடிக்க அடிக்க மாப்பிள்ள, மடிக்க அடிக்காத மாப்பிள்ள, வலிக்குது வலிக்குது வலிக்குது, அடிக்காத மாப்பிள்ள.
பாயா உம்மாவா உம்மாவா? ரெண்டு பேரும் அப்படியே லவ்வருங்க லவ்வருங்க.
மொட்டை மொட்டை அடிக்காதீங்க.
அந்த ஆளு பெத்த பிள்ளைகளே ஓட்டுற கம்பெனி கொடுக்குறியான் கம்பெனி. That's go. Mummy மண்டை வலிக்குது, சுடுதண்ணி வச்சு கொடு.
கேர பிரிட்ஜில் இருக்க எடுத்துக்க.
சரி, சுடுதண்ணியை பிரிட்ஜில் வைக்கிற ஒரே ஆளு நீதான். இரு, இந்த பிரிட்ஜை தூக்கி காயிலாங்கடைக்கு போகிறேன். அன்னைக்கு நாண்ட என் கண்டக்டர் பேக்கை தூக்கி உள்ளே வைக்கிற. எனக்காவது அப்பன் குடிச்சிட்டு மட்டியாக போகிறேன், அவனை தூக்கி பிரிட்ஜில் வைக்க போகிறேன், சாக போகிறேன் அந்த ஆள்.
ஏய் வள்ளி, வள்ளி,
ஏங்கங்க
இங்க பாட்டில் வச்சிருந்தேனே பாத்தியா?
அந்த கர்மத்தை நான் எதுக்கு எடுக்கிறேன்?
இங்க தான் வச்சிருந்தேன். இப்ப
என்ன கேட்டா எனக்கு என்னங்க தெரியும்? அது நீங்க வாங்க மறந்துருப்பீங்க.
ஏய், காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் நானும், உன் பாட்டை வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? ஏய், உன் மாங்க வந்தாங்களா?
அவங்க அப்பவே வந்துட்டாங்க.
அவங்கள கூப்பிடு, அவங்கள கூப்பிடு.
டேய் சின்னவனா,
சின்ன அவர் பெரிய அவர். இங்க ஒரு பாட்டில் வச்சிருந்தேனே, எங்க காணோம்?
எங்க காணோம்?
என்ன விளையாடுறியா? நான்லாம் அதை பார்க்கல.
அவன் பாக்கலையா?
ஏன்னா வீட்டுக்கு வந்ததும் திருட்டு பட்டமா? வர்றது பிடிக்கலன்னா சொல்ல சொல்லு, பேசாமல் பஸ்ஸிலேயே படுத்துக்கிறோம்.
ஏய், இந்த வேலையெல்லாம் வேணாம், வாய ஊத சொல்லு.
ஊதுங்கப்பா.
டேய் எறா விசில.
செருப்பு.
ஃபூ.
ஏய், நீ ஊது.
ஏங்க நான் பொம்பளைங்க.
ஏய், பொம்பளை எல்லாம் குடிச்சு தாண்டி பாட்டில் வெளியேறி போச்சு, வாய ஊதுரி. ஏய், இப்ப நீ ஊதுறியா உறிஞ்சிரியா?
ஊதிக்கிட்டே உறிஞ்சிருங்க.
இருக்கிறது 4 பேரு. இந்த பாட்டில் நடந்தா போச்சு. சத்தியம் பண்ண சொல்லு.
ஏங்க ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு போய் குழந்தைகளை சத்தியம் பண்ண சொல்றீங்களா?
ஏய், ராத்திரி 11 மணிக்கு மேல குவார்டர் தாண்டி குலதெய்வம். சத்தியம் பண்ண சொல்லு.
பண்ணிடுங்கப்பா.
அம்மா மேல சத்தியமா நான் குடிக்கல.
அம்மா
ஏய், அங்க
நான் அப்பா மேல அம்மா மேல சத்தியமா நான் குடிக்கல.
ஐயா, ஏன்டா என்ற மண்டையில மசாலா இருக்கிறீங்க? எப்படியோ போங்க போங்கடா.
சும்மா அவன் கஷ்டம். ம் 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 ம்.
கயிறு எல்லாம் அவுத்து காமிக்கிறேன், காணாமே.
அட போ சொல்லுமா.
எங்க வச்சேன்?
ஒரு சரக்க நிம்மதியா திருடி குடிக்க முடியுது அந்த வீட்டுல?
ஐயோ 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 ஐயோ, அநியாயமா அம்மா மேல பொய் சத்தியம் பண்ணிட்டீங்களாடா.
ஏம்மா குடிக்கலன்னு தான் சத்தியம் பண்ணோம், எடுக்கலன்னா சத்தியம் பண்ணோம்.
அது சரி, ஆனதாயி போச்சு. வந்து
ம் என்ன
கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்குது.
நீ சரக்கு போடுவியா?
ஐயோ, இது எனக்கு இல்ல, உங்க அப்பனுக்குப்பா. பாவம் அந்த மனுஷன் அடிபட்டு வந்து கை காலெல்லாம் வலிக்குதுன்றாரு. ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டாரு. கொஞ்சம் ஊத்துப்பா.
புருஷனுக்காக பிராந்திய பிச்சை எடுக்கிற ஒரே பொண்டாட்டி நீதான். நம்ம குடும்பத்தை எவனாவது வெளியில இருந்து வேடிக்கை பார்த்தாங்க, காரு மொசர கட்டையில துப்புவாங்க.
எனக்கு கொஞ்சம் ஊத்துப்பா.
போது, அது இதுக்கே மட்டியாயிரும்.
ஐயா
அப்புறம் நீ யாரு பொண்டாட்டின்னு கேட்பாரு. போ.
என்னங்க?
சியர்ஸ்.
கண்மணி. ஐயோ, பஸ்ஸுக்கு பேரையே மாத்திட்டாண்டி. கண்மணி, ஹாப்பி பர்த்டே. பின்றாண்டி வேல்பாண்டி, எனக்கு தெரிஞ்சு எவனோ லவ்வருக்கு இப்படி பர்த்டே கொண்டாடினது இல்லடி. உன் மேல அவன் ரொம்ப பிரியமா இருக்காண்டி.
இப்படிலாம் கிறுக்குத்தனம் பண்ணா நானும் I love யூன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி ஓடிடுவேனா?
சரி சரி, பஸ் நம்மளுக்காக தான் நிக்குது, வா.
ஒரு பஸ்ஸும் விட்டு தொலைக்க மாட்டேங்கிறாங்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
ஆ இந்தா இன்னைக்கு சாக்லேட் எல்லாத்துக்கும் இப்படி.
என்னைக்கும் சில்லறைக்கு பதிலா தானே சாக்லேட் கொடுப்ப, இன்னைக்கு என்ன பிரியா தர?
ஆ எங்க அன்னைக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால எல்லாத்துக்கும் சாக்லேட். இந்தா ரெடி, நீ தின்னுக்கூடாது.
இந்தாடி.
வரா.
ஏன் பர்த்டேன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
நான் சும்மா தாண்டி சொன்னேன், அவன் இவ்வளவு அலப்பற பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத.
சரி விடுடி, இனிமேல் எதுவும் சொல்ல மாட்டேன்.
டேய் சொன்னா கேக்குறியாடா? படிக்காத செலவு பண்ணி பலூன் வாங்கி காட்டினாதான் மிச்சம்.
ஏன்டா?
என்ன ஓண்டா, அந்த பிள்ளை சாக்லேட்டை தூக்கி ரோட்ல எரிஞ்சிருச்சு.
அது தெரிஞ்சதானடா.
என்னது தெரிஞ்சதானா?
அப்புறம் என்ன, நான் கொடுத்தா வாங்கிக்கோலாக்கும். அவளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா செஞ்சு தாண்டா பொண்ணுங்க மனசுல இடம் பிடிக்கணும். ஒவ்வொரு செங்கலா வச்சு வீடு கட்டுற மாதிரி.
ஆமா, நீங்க ஒவ்வொரு செங்கலா வச்சு வீட்டை கட்டிக்கிட்டே இருங்க. நைட்டோட நைட்டை எவனாவது வந்து பந்தல போட்டு பாலை காய்ச்சிட்டு போகட்டும். இதுக்கு எதுக்குடா பஸ்ஸுக்கு பேரை மாத்தி பலூனை கட்டி கண்ட கபோதிக்கெல்லாம் சாக்லேட்டை வாங்கி கொடுத்து அவர். ஓகே, கையை கொடுங்க. வெக்கங்கட்ட வேதாளம்.
ஷோபா, இல்லை காப்பி எவ்வளவு?
5 ரூபா.
ஆ, இல்லை பக்கத்து கடையில் காப்பி 50 காசுன்னு போட்டிருக்க.
அது ஜெராக்ஸ் காப்பி.
சரி, குடிக்கிற மாதிரி ஒரு காப்பியை போடு.
போடுறேன்
ம்
காப்பி.
ம் உடனே போட்டான். இவன் குடிச்சிட்டு மீதி வச்சு காப்பியா? ம் ம் இது நம்ம பஸ் வர்ற நேரமாச்சே, வேற பஸ் வருது. என்னெந்த அதிகாரிகள் பண்ற கூத்து? இந்த பாரு, வண்டி நம்பர் கூட நம்ம வண்டி நம்பர் கொடுத்துருக்காங்க. என்னெந்த அதிகாரிகள் பண்ற கூத்து?
ஐயோ முதலாளி.
ஏன் இது என்ன வண்டி கண்டக்டர் கூட நம்ம கண்டக்டர் மாதிரி இருக்கான்? என்னெந்த அதிகாரிகள் இதுக்கும் அதிகாரிக்கும் சம்பந்தம் கிடையாதே. ஆமா,
டேய் முதலாளி பார்த்தாண்டா,
என்னடா
ஏ லூசு, அது உன் வண்டி தான். அண்ணனும் தம்பியும் சேர்ந்து வித்துட்டாங்க.
சேஸ் பண்ணி வரான்டா, வேகமா மிதிடா.
சேஸ் பண்றானா? இதுக்கு மேல முதிக்கணும்னா என்ன தூக்கி போட்டு முச்சாதான்டா உண்டு.
டேய் பக்கத்துல வந்துட்டான்டா, வேகமா மிதிடா.
இதுக்கு மேல எங்க வேகமா போறது? வேணும்னா வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி ஓடினா தான் உண்டு.
ஏலா ஏறா வண்டியை நிறுத்தல. ஏழு வண்டியை நிறுத்தல, வண்டியை நிறுத்தல. இங்கே இறங்கி வா. ஏழு கீழே இறங்கி வா. கொஞ்சம் அசந்தா ஓனரை வித்து விடானு உங்களுக்கு.
ஐயோ, இந்த லூஸ் என்ன சொல்றேன்னு தெரியலையே.
எல்லாம் வா.
என்ன பண்ண காத்திருக்கானா முதலாளி?
எல்லாம் அவனுங்க ஏழு இங்க வா. ஏல ஆமா, என்ன சேசிங் பொரியலாக்கும் சேசிங்கு? ஆ, என் வண்டி எவ்வளோ வேகமாக போகணும் எனக்கு தெரியாதா? எத்தனை நாள் இந்த ஓட்ட வண்டியை வச்சு நான் ஓவர் டேக் பண்ணிருக்கேன் தெரியுமா? ஆ ஆமா, வண்டி யாரை கட்டில வித்திய?
அது வந்து
ஆ வித்தீங்களா? நீங்க லூசா முதலாளி?
ஆ
எப்படி விற்க முடியும்? ஆர்சி புக்கு யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்கு.
ஆ
எப்படி விற்க முடியும்?
ஆமா, அப்புறம் ஏம்ல வண்டி பேர மாத்தினியா?
அது வந்து
டேய் எல்லாம் உங்க நல்லதுக்காகத்தான். நீங்க தானே பஸ்ல கலெக்ஷன் கொட்டலை கொட்டலைன்னு எங்களை போட்டு கொண்டீங்க. நேற்று நம்ம பஸ்ல ஒரு பவர்ஃபுல் சாமியார் வந்தார். அவர்கிட்ட ஐடியா கேட்டோம். அவர் தான் சொன்னார், ஒரு நாளைக்கு வாஸ்து பிரகாரம் உங்க பேரு உங்க முதலாளி பேரு பஸ் பேரை மாத்துங்க, கலெக்ஷன் ஓகோன்னு கொட்டும்னாரு. அதனால பூரா எங்க கை காசு படி காசு செலவு பண்ணி பலூன் எல்லாம் கட்டி புல்லா செலவு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கான். டேய் அதானடா சொல்லுடா.
ஆமா ஆமா, அதான் அதான்.
ம்
முருகா காப்பாத்துப்பா.
இல்லை உண்மையை சொல்றியா பொய் சொல்றியா?
முதலாளி நாங்களும் போய் பேசியிருக்கோம். ஆ
எல்லாரும் பேரையும் மாத்திட்டீங்களா?
எல்லா பேரையும் மாத்தியாச்சு.
எனக்கு என்ன பேருடா மாத்திருக்கிய?
உங்க பேரு இது அனில் குண்டே.
அனில் குண்டே நல்லா இருக்க. அனில் குண்டேவா அனில் கும்ளேவா?
ரெண்டுமே ஒண்ணுதான்.
நல்லா இருக்குடா. அனில் குண்டே. ஆஹா,
அதை தெரிஞ்சுக்கலாம். நீங்க பாட்டுக்கு வண்டியை குறுக்க விட்டுட்டு பப்பரப்பா நிக்கிறீங்க. நீங்க என் மொழாண்டு எனக்கு தெரியும், என் பிரதருக்கு தெரியும், இந்த பஸ்ஸுக்கு தெரியுமா? விட்டு ஏன் இருந்தா என்ன யாருக்கு தெரியும்ல? தக்காளி சட்னி மாதிரி வலிச்சுதான் அள்ளி இருக்கணும். நீங்க செத்து போயிருந்தீங்கன்னா எங்களை யாரு காப்பாத்துவா சொல்லுங்க பார்க்கலாம்.
கேனையனா இருக்கான்டா. நீ எதை சொன்னாலும் நம்புறான். நீ இருக்கிற வரைக்கும் அண்ணன் காதல் கவலை இல்லடா.
ஹலோ, நான் அனில் குண்டே பேசுறேங்க. இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல, அனில் குண்டே, புரிஞ்சுதா?
மிஸ்டர் குண்டே, கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா நாங்க வண்டி எடுத்துக்கிடுவோம்.
ஆமல்ல,
குண்டே போயிட்டாரு.
ஏங்க என்னாச்சு அந்த நகை மேட்ரு?
இருமா பயலுல மிரட்டி வச்சிருக்கேன். இருமா வசூல் கொட்டு கொட்டு கொட்ட போகுது. உனக்கு 20 பவுன்ல தாளிச்சே நான் செஞ்சு தரேன். என்ன பஸ் ஓரமா நிக்கி? இல்ல என்ன வீல காணோம்?
என்னைய கேட்டா இப்பதான் வசூல் வாரி கொட்டோன்னு அதுக்குள்ள ஒத்த விழா கழட்டி வண்டியை ஓரம் கட்டிட்டு போயிட்டாங்க. நீயும் பஸ் ஓட்டின மாதிரி தான், நானும் நகை போட்ட மாதிரி தான். விளங்காத மனுஷன்.
இல்ல முத்துப்பாண்டி, வண்டி வீல் இல்லாம ஒரு ஓரமா நிக்க என்ன விஷயம்?
வீலு பஞ்சரா போச்சு.
இல்ல நேத்தான்ல பஞ்சர் போட்டா?
லூஸ் அமலால் நீங்க நேத்து பஞ்சரானா இன்னைக்கு பஞ்சர் ஆகாதா?
ஓ சரி, உங்க அண்ணனுங்க
பக்கத்துல தான் இருக்கேன்.
இங்க பாருல, அடிக்கடி பஞ்சர் ஆகுது. இன்னைக்கு போடுறத ஸ்ட்ராங்கா போட்டு வாங்க, சரியா?
ஸ்ட்ராங்கா தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அவெல்லாம் நம்மளுக்கு ஆகாதடா கழட்டி வரான்னு அன்னைக்கே சொன்னேன், கேட்டையா? அதை விட்டுவிட்டு வருஷம் பூரா தரிசுக்குத்தான் தண்ணி பாய்ச்சுன்னு அடம் பிடிச்ச. அவ உனக்கு தண்ணியை காட்டிட்டு போயிட்டா. இப்போ பாரு, எவன் டயரையோ விற்று நம்ம தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதை விட்றா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைடா.
பாவத்தை.
அவன் என்ன லவ் பண்ணலங்கிறத கூட பொறுத்துக்கிட்டேன்டா. ஆனால் அவன் லவ் பண்ணுறன்னு ஒருத்தனை காட்டினா பாரு, போனா எனக்கு ஓவர் மேக்கப் போட்ட மாதிரி. ஏய், அவன் தான்டா,
என்ன அவனுக்கு?
அவனை தான்டா லவ் பண்ணுறேன்னு சொன்னான்.
ஆ, ஏறு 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 ஏறு, வா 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 வா, போ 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 போ, உள்ள போ உள்ள போ. ஆ, எங்க போற?
யோ, வண்டியில ஏறி ஏறாம எங்க போறேன்னு நானே 5 வருஷத்துக்கு அப்புறமா எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிற அபசகுணமா எங்க போறேன்னு கேட்டுக்கிட்டேன்.
டேய் டேய், நீ உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போ, இல்லை உங்க ஒப்பனுக்கு பொண்ணு பார்க்க போடா. பஸ்ல ஏறவங்கிட்ட எங்க போறேன்னு கேட்காம பின்ன நான் எப்படி டிக்கெட் தர்றதா? எங்க போற?
டேய், மறுபடியும் எங்க போறேன்னு கேட்டீங்கன்னா ஒரே அப்பா அப்பி போடு உனக்கு.
டேய்
அண்ணா அந்த கத்தி எடுண்ணா.
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பின்ன எப்படி தான் டிக்கெட் கொடுக்கறதா?
டிக்கெட் டிக்கெட்னு கேள்றா, எடுத்துட்டு போறோம்.
டிக்கெட்டு டிக்கெட்டு
இந்தா 5 பழனி கொடு.
பொண்ணு பார்க்க போறேன்னு குடும்பத்தோட எங்கேயோ கொள்ளையடிக்க போறாங்க. இதுல எங்க போறேன்னு கேட்க கூடாதா? ம்,
சில்லறை கொடுத்துட்டு போயா.
சரிண்டா, இறங்கும்போது வாங்கிடா. அடாடாடாடா, அவ இருக்க டென்ஷன்ல நீ வேற வெடுக்கு வெடுக்குன்னு வெட்டிக்கிட்டு உன்னை டச் பண்ணாம வராந்தா நீ டாப்ல தான் வரணும். நாளையில இருந்து அப்படியே வந்துரு. இருக்கிற டென்ஷன்ல நீ வேற. Ticket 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 ticket.
ஏன் எங்களை பார்த்தா டிக்கெட் மாதிரியா தெரியுது?
அட ராமா,
கொஞ்சம் இடுப்பு தெரியற மாதிரி சேலை கட்டக்கூடாத, உடனே டிக்கெட்ன்றீங்களா? நாங்களும் குடும்ப குத்து விளக்குதான்ப்பா. சாயங்காலம் 6 மணிக்கு மேல வீட்டு பக்கம் வந்து பாரு, நல்லா பிரகாசமா எரிவோம்.
வேலையை விட்டுட்டு வந்து பாக்குற நீ பிரகாசமா ஏறி எரியாம கூட போ.
டிக்கெட் ஆம்ல டிக்கெட்டு. ஆமா ஆமா.
முதல்ல உன் ஏரியாவை கவர் பண்ணிக்க. காசு இல்லைன்னு சொல்லிட்டு போ, ஏதாவது சொல்லி சமாளிக்காத. ஆள்களை பாரு. ஏய் டிக்கெட்டு டிக்கெட்டு. தம்பி நீ விலைக்க நீ எடுத்துட்டியா? பாட்டியம்மா உங்களைத்தான். எங்க போன? வா பாட்டி, எங்க போகணும்? ஆத்தா ஓய், எங்க போகணும்? ஐயோ, ஏய் கிளவி, இங்கிட்டு பார். உன் கிரைண்டரை ஆஃப் பண்ணி தொலை. எங்க போகணும்?
பழனி.
ஒலனி. ஏய், இப்படி போறவன் மேல துப்புறியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? உன்னையெல்லாம் எவன் வர சொன்னியா? வீட்டுல ஏதோ கேம் விளையாண்டு தெரிய வேண்டியதானே? போச்சு, வந்துட்டியா?
ஏய், யாரையா துப்புனது? யாரையா வெத்தில போட்டு எச்சி துப்புனது? ஏன் கிழவி நீ தான் துப்புனியா?
அவன் தான் துப்ப சொன்னான்.
ஐயோ,
ஏய்யா, ஒரு கிழவிக்கு தெரியுது பஸ்ஸுக்கு வெளியே துப்ப கூடாதுன்னு. உனக்கு அறிவு இருக்கா? கண்டக்டரா இருக்க, வெளியே துப்ப சொல்லியிருக்க.
ஏய் ஆறா கிளவிய கொண்டு அப்படி பொய் சொல்லுதியா?
கிழவி என்னைக்கு போய் சொல்லியிருக்கு?
கிளவி பொய் சொல்லாதா? அப்ப நான் பொய் சொல்றேனா?
ஏய், 100 ரூபா குடுறா, 100 ரூபா குடுறா.
எதுக்குடா?
இந்த இதெல்லாம் துவைக்கணும்ல.
டேய் அத போய் அங்க வாங்குடா.
கிழவிட்டு எல்லாம் கேட்க முடியாது. துப்ப சொன்னது நீ தானே. இப்ப காசு கொடுக்குறியா கண்ணாடி உடைக்கவா?
அடிக்காதடா அடிக்காதடா, கண்ணாடி உடைக்கிறியா? கொண்டு விடி உனிய.
குடுறா குடுறா, படக்கணும் குடுறா.
தரேன்டா தரேன்டா. இந்த 10 ரூபா வச்சுக்கிறா போதும்டா.
ஏய் ஏய், 100 ரூபா குடுறா.
இரா இரா இரா, இந்தடா.
ஆளு மோரையும் பாரு.
போச்சேடா, காசு பூரா போச்சு. ஏய் விலைக்க கிறங்கி போன கேபி சுந்தரம்பாள் மாதிரி இருந்துக்கிட்டு குத்துனண்டா. பழைய மணி பரிசு மாதிரி வாயை வச்சுக்கிட்டு வாய் பூரா பொய். ஓடப்பட்டி
ஹலோ ஹலோ, எதுக்குங்க எழுதுறீங்க?
வாடா.
என்னங்க என்னங்க
உரசாம இறங்க மாட்டியா? பஸ்ல அமைதியா அடக்கமா ஒழுக்கமா வர்றது இந்த ஒரு பொண்ணுதான். இதையும் உரசிக்கிட்டு தான் இறங்குவியா நீ?
இது? என்ன கப்பலா? சோப்பு டப்பா மாதிரி ஒரு பஸ், இதுல உரசாம எப்படி போறதா?
அப்படியே கப்பலை வாங்கி விட்டா நீங்க ஓரமா ஏறி ஓரமா இறங்கிருவீங்க. வீட்டுல இருந்து வர்றதை உரசுறதுக்கு தானடா. பரதேசி பரதேசி, இறங்குடா இறங்குடா.
ஏய், திருப்பி இந்த வழியா தானே பஸ் வரும், வா கல்ல விட்டு எறிகிறேன்.
அப்படியே பஸ்ஸை மேலே ஏற்றி கொண்டு விடுவேன். டேய் லக்கேஜ் ஏத்தியாச்சா இல்லையாடா?
ஏத்திக்கிட்டு இருக்காங்கப்பா.
ஏத்த சொல்றா. சாரிங்க.
Thanks,
எதுக்கு?
எனக்காக அவனை திட்டினதுக்கு.
888.
என்னது?
என் நம்பர் 88832644447. ஹலோ,
நான்
நீங்க ரொம்ப ஸ்பீடா இருக்கீங்க.
என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
கூட்டத்துல பேச கூச்சமா இருக்கு. நைட்டு 10 மணிக்கு மேல கால் பண்ணுங்க.
ஆஹா, வாழ்க்கையில நம்மளுக்கும் ஒருத்தி போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் இழுத்து மூடின சேலை, இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி. அப்பனே முருகா, இந்த ஃபர்ஸ்ட் காதல் பெஸ்ட் காதல் அமையணுப்பா.
గోవిందా.
டேய், பழனிக்கு தானே வந்திருக்க, அதான் நான் கோவிந்தா கோவிந்தா
అవును బాబు, అందరూ మన దేవుడే, దీనికి ఎందుకు వ్యత్యాసంలో?
போடா.
గోవిందా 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 గోవిందా.
டாய், ஒரு ஃபோன் பண்ண விட மாட்டேங்கிறாங்களே. ஹலோ, நான் எங்க நான் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
யார் பேசுறது? மணியா?
ஆஹா
ஆட்டோ சுரேஷா?
ஆஹா,
அப்புறம் கேபிள் வினோத்?
இல்லையே.
அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணோமே மூதேவி, போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட. இதுக்கு தான் உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும். ஹலோ ஹலோ, பேசுங்க. ஹலோ, லைன் கட் ஆயிருச்சா?
போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா?
ஹலோ ஹலோ,
கடவுளே. ஹலோ,
ஹே, நீ அருண் தானே?
இல்லைங்க, இன்னைக்கு காலையில் பஸ்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களே, கண்டக்டர்.
ஒரு நாளைக்கு 10 கண்டக்டர் கிட்ட நம்பர் கொடுக்குறேன்.
ஐயோ,
நீ டவுன் பஸ்ஸா இல்ல ரூட் பஸ்ஸா?
ஏங்க ஒரே ஒரே ஒரு தடவையாவது நான் யாருன்னு கரெக்டாக சொல்லிருங்க.
அன்னைக்கு உடுமலைப்பேட்டையில மீட் பண்ணமே. இல்ல இல்ல,
டெல்மி.
நேத்து தாராபுரம் பஸ்ல நம்பர் கொடுத்தனே, அந்த முருகேசன் தானே?
போடி போக்கத்தவளை, ஊரு பூரா நம்பரை கொடுத்து வச்சிருக்கா.